இப்போது நீ அமைதியா இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் உன் மனசுக்குள்ளே ஒரு குரல் ஓடிக்கிட்டே இருக்குது. எதிர்காலம் எப்படி இருக்கும், நாளைக்கு என்ன ஆகுமோ, எனக்கு சரியா நடக்குமா அப்படின்னு. இந்த கேள்விகளெல்லாம் சும்மா கேள்விகள் இல்ல, அவை உன் உள்மனத்தில் இருந்து வரும் எச்சரிக்கை குரல்கள். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த குரல்கள் எல்லாமே உண்மையான ஆபத்தை சொல்ல வரல. அவை பல சமயம் பொய்யான எச்சரிக்கைகள்தான். உள்மனவியலாளர் விக்டர் பிராங்கிள் இதை பற்றி ஒரு ஆழமான உண்மையை சொல்கிறார். When we are no longer able to change a situation, we are challenged to change ourselves. அதாவது, ஒரு சூழ்நிலையை மாற்ற முடியாத நேரத்தில் நம்மை மாற்றிக்கொள்ளச் சொல்லித்தான் வாழ்க்கை நம்மை சவால் விடுகிறது. எதிர்காலம் மாறவே இல்லைன்னு நீ நினைக்கிற அந்த இடத்தில்தான் உண்மையான மாற்றம் ஆரம்பமாகுது. வெளியில் உள்ள சூழ்நிலை அப்படியே இருக்கலாம், ஆனா அதை பார்க்கும் உன் மனநிலை மாறும்போது பயம் மெதுவா சக்தியாக மாறுது. எதிர்காலத்தை கட்டுப்படுத்த முடியாது, ஆனா எதிர்காலத்தை எதிர்கொள்ளும் உன் மனதை நீ மாற்ற முடியும். அந்த ஒரு மாற்றமே உள்மனத்தின் பொய் எச்சரிக்கைக்கு போடுற முதல் பிரேக். எதிர்கால பயம் என்பது நாளைக்கு நடக்கப் போறது நினைத்து வர்ற பயமில்ல. அது இன்னும் நடக்காத விஷயங்களை நடக்கும் மாதிரி உணர வைக்கிற உள்மன செயல்பாடு. நீ இன்னும் தோல்வி அடையல, ஆனா உன் மனம் நீ தோல்வி அடைவாய்னு படம் காட்டும். நீ இன்னும் தனியா ஆகல, ஆனா உன் மனம் நீ தனியாகத்தான் போவேன்னு கதை எழுதும். இதுதான் எதிர்கால பயத்தின் ஆரம்பம். உள்மனத்துக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, உன்னை பாதுகாக்க. பழைய காலத்துல மனிதனுக்கு ஆபத்து எல்லாம் உடனே வந்தது. காடு, மிருகம், பசி, அப்ப பயம் உயிரை காப்பாட்டுச்சு. ஆனா இப்போ உள்மனம் இன்னும் அதே பழைய சாஃப்ட்வேர்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இருக்கிற வாழ்க்கை பிரச்சனைகளை கூட உயிருக்கு ஆபத்து மாதிரி நினைச்சுக்குது. அதனால தான் அது எப்போதும் எச்சரிக்கை மணி அடிக்குது. ஒரு நாள் நீ தோல்வி அடைந்திருக்கலாம், ஒரு தடவை நீ நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். அந்த ஒரு அனுபவத்தை உள்மனம் ஜெனரலைஸ் பண்ணிடும். அப்போ நடந்தது, இனிமேலும் அப்படிதான் நடக்கும். இந்த ஒரு லைன் தான் உள்மனத்தின் மிகப்பெரிய பொய். ஒரே ஒரு சம்பவத்தை வைத்து முழு வாழ்க்கையை அது முடிவு பண்ணிடும். ஒரு சிறிய கதை. ரயில் நிலையம். ஒரு மனிதன் தினமும் ரயில் நிலையத்துக்கு வருவான். அவன் எப்போதும் ரயில் வரும் முன்னாடியே பயந்து நடுங்குவான். ஏன்? ஒரு நாள் அவன் பார்த்த ஒரு விபத்து. அந்த விபத்து அவன் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை நடந்தது. ஆனா அவன் மனசுல அது தினசரி நிகழ்வாக மாறிடுச்சு. ரயில் வரல, ஆனா பயம் வந்தது. எதிர்காலம் வரல, ஆனா பயம் வந்தது. இதுதான் உள்மனத்தின் பொய் எச்சரிக்கை. எதிர்காலம் பற்றிய பயம் யாருக்கு அதிகமா வரும்? அதிகமாக பொறுப்புள்ளவர்களுக்கு, உணர்ச்சி அதிகமா உள்ளவர்களுக்கு, நல்லா செய்யணும்னு நினைக்கிறவர்களுக்குத்தான் இந்த பயம் அதிகமா வரும். நீ பயப்படுறன்னு சொன்னா நீ பலவீனம்னு அர்த்தமில்ல, நீ உணர்ச்சி வசப்படுறவன்னு தான் அர்த்தம். எதிர்கால பயம், ஓவர் திங்கிங், தூக்கமில்லாமை, மனச்சோர்வு, இது ஒரு சைக்கிள். ஒரு சின்ன எண்ணம், நாளைக்கு என்ன ஆகும், அதுக்கப்புறம் உள்மனம் சினிமா மாதிரி சினாரியோ கிரியேட் பண்ணும். அந்த சினிமா எல்லாமே டிராஜடி தான்.
உண்மை என்னன்னா, உன் வாழ்க்கையில் நீ இதுவரை எதிர்கொண்ட எண்பது சதவீதம் பயங்கள் நடக்கவே இல்ல. ஆனா அவை நடக்கிற மாதிரி உன்னை சோர்வடைய வைத்திருக்கும். நடக்காத விஷயத்துக்காக நீ ஏற்கனவே தண்டனை அனுபவிச்சுட்டே இருக்க. இப்போ உன் மனசுல ஒரு பயம் வந்தா ஓடாத, ஃபைட் பண்ணாத, கேளு. நீ உண்மையா பேசுறியா இல்ல என்ன காப்பாத்த நினைச்சு கற்பனை பண்றியான்னு. இந்த ஒரு கேள்வியே உள்மனத்தை அமைதிப்படுத்தும். எதிர்காலம் ஆல்ரெடி எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட் கிடையாது. நீ இப்போ நினைக்கிற பயங்கள் எல்லாமே உள்மனத்தின் டிராஃப்ட் வெர்ஷன், ஃபைனல் வெர்ஷன் இல்ல. கண்ட்ரோல் இல்லாததை விடு. எதிர்காலம் உன் கண்ட்ரோல்ல இல்ல. ஆனா இன்றைய ஒரு மணி நேரம் உன் கண்ட்ரோல்ல இருக்கு. உள்மனம் எதிர்காலத்துக்கு ஓடும்போது நீ பிரசன்ட்டுக்கு திரும்பு. ஒரு நிமிட பயிற்சி செய். இப்போ சும்மா மூச்ச கவனி. இந்த நிமிஷத்துல எதுவும் தவறு நடக்கல. இந்த நிமிஷம் சேஃப். உள்மனத்துக்கு இதை உணர்த்திக் கொடு. நீ பயப்படுறது உன் எதிர்காலம் இல்ல, உன் உள்மனம் காட்டும் பொய்யான எச்சரிக்கை. எதிர்காலம் உன்னை பயமுறுத்த வரல, உன்னை வளர்க்க வருது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதாலையும் நாம இல்லைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதுனாலையும் தான் இந்த பயம் வருகிறது. மாற்றம் ஒன்றே மாறாதது. பயம் தேவையில்லை. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றியுடன் வணக்கம்.